ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் எதிர்பார்ப்போடும் ஆவலோடும் ஆசையோடும் அந்த வருடத்தை எதிர்பார்ப்பது என்பது எல்லோருக்கும் இயற்கைத்தான். பலருக்கு அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றியாகவும் அமைகின்றது. அனைவரும் இந்த வருடம் நல்லாக வெற்றிகரமாக அமைய வேண்டும், சகலவிதமான சௌபாகியங்களோடு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என்பது நினைப்பது இயற்கைத்தான் உலக மக்கள் அனைவருக்குமே. அந்த வகையில் இந்த முதல் மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைசக்தி எல்லா விதமான நலன்களையும் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்கு நாம் அந்த இறைசக்தியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம். இப்பொழுது ஜனவரி மாத பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாங்கள் வழக்கமாக சொல்கின்ற விஷயம்தான், ராசிக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும், உங்களுடைய சொந்த லக்னத்தினுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மீன ராசியாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம். மீன ராசிக்குண்டான பலன்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிதுன லக்னமாக இருந்தால் அதற்குண்டான மிதுன ராசியும் பலன்களையும் பார்க்கலாம். இது ஏன் சொல்கிறேன் என்றால், உதாரணத்துக்கு மீன ராசிக்கு ஏழரை சனியில் பல விதமான சங்கடங்கள் வரும் என்பது பொதுவான பலன்கள். ஆனால் அந்த மனிதர் எந்த விதமான சங்கடங்களையும் அனுபவிக்காமல் மிகப்பெரிய வெற்றி அனுபவிப்பார். ஏனென்றால் அவர் சொந்த ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருக்கலாம். ராசியை காட்டிலும் லக்னம்தான் வலிமை. அதனால் லக்னத்தினுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும் என்கின்ற காரணத்தினால் ஒவ்வொருவரும் உங்களுக்கு உண்டான ராசியையும் பார்த்து கொண்டு உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசியையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்களுக்கு வாழ்வில் ஒத்து வரும் என்கின்ற காரணத்திற்காக தான் மாதம் மாதம் இந்த கருத்தினை நாங்கள் சொல்கின்றோம். இந்த கருத்தினை நீங்கள் பின்பற்றலாம். மேஷ ராசிக்கு 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத முதல் மாத பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் மாத ஆரம்பத்திலே 9இல் இருக்கின்றார். 9 கூடிய குரு பகவான் ராசியில் இருக்கின்றார். 5 கூடிய சூரியனும் 9இல் இருக்கின்றார். ஆக 1 கூடிய செவ்வாயும் 5 கூடிய சூரியனும் 9 கூடிய குருவும் சம்பந்தமாக இருக்கின்றார்கள். வருடத்தினுடைய முதல் மாதத்திலே 1, 5, 9 கூடியவர்கள், அதாவது 1 கூடிய செவ்வாய், 5 கூடிய சூரியன், 9 கூடிய குரு பகவான் சம்பந்தப்படுவதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக அமோகமாக வளர்ச்சியை கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு வழங்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். 1 9 கூடியவர் பரிவர்த்தனை என்பதும் உடன் 5 கூடிய சூரியன் என்பதும் மகத்தான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த கோச்சார பலன்கள் மேஷ ராசிக்கு சகல விதமான சௌபாகியங்களையும் வெற்றியும் தரக்கூடிய அமைப்புகளாகும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் மூலம் 1ஆம் பாதம் சாரம் வாங்குகின்றார். அதனால் அவர் நவாம்சத்திலும் மேஷத்திலே ஆட்சி பெறுகின்றார். அதனால் கூடுதல் பலம் அடைகின்றது. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், அதிர்ஷ்டம் என்று 1, 5, 9 கூடியவர்கள் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களையும் இந்த ஜனவரி மாதத்தை நீங்கள் கட்டாயம் அனுபவிக்கலாம் என்பதே கிரகங்கள் ஆரம்பத்திலே மிகவும் அதிர்ஷ்டகரமான அமைப்பிலே கோச்சார பலன்கள் இருக்கின்றது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும். அதே வேளையில் செவ்வாய் மூலம் 1ஆம் பகுதி சாரம் வாங்கியிருப்பதினால் சாரம் கொடுத்தவர் கேது பகவான் 6இலே இருக்கின்றார். அதனால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான எதிர்ப்பும் உங்களுடைய வளர்ச்சியில் பலர் பொறாமைப்படக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை மட்டும் பார்க்கக்கூடாது, அவர் யாருடைய சாரத்தில் இருக்கிறார் என்பதையும் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே சாரம் கொடுத்தவர் கேது 6இலே இருப்பதினால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகும். உங்கள் சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்திகள் இருந்தால் அத்தனையும் சுபகடங்களாக அமையும். இல்லையென்றால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வரலாம் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எது எப்படியோ இருந்தாலும் 1, 5, 1, 5, 9 கூடியவர்கள் ஆரம்பத்திலே சம்பந்தப்படுவதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம், நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் 2 கூடியவர் உடன் 3, 6 கூடிய புதனுடன் சேர்ந்து 8இலே மறைகின்றார். 8இலே மறைந்தாலும் அவர் நேரடியாக 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் 2ஆம் வீட்டு பலன்கள் அற்புதமாக இருக்கும் என்பதை நீங்கள் நம்பலாம். குடும்பத்தில் தனப்பிராப்தி, சந்தோஷம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுமூகமாக நடக்கும். இருந்தாலும் 8இலே இருப்பதினால் உடனடியாக நடக்காமல் எல்லாம் தங்கு தடைப்பட்டு கடின முயற்சிக்கு பிறகு வெற்றி அடையும் என்பது தெளிவான உண்மை. அதே வேளையில் அவர் 2 கூடிய சுக்கிரன் 18ஆம் தேதி அன்று அவர் 9இலே செல்கின்றார். 9ற்கு செல்லும் பொழுது குரு பகவானுடைய பார்வையும் அவர் நேரடியாக வாங்குவதினாலும் உடன் ராசிநாதன் இருப்பதினால் 2ஆம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கலாம். குறிப்பாக தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு பெரிய அளவிலே கை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய நிகழ்ச்சிகளும் நிகழ்வுகளும் 18ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 8இலே இருக்கின்றார். மூன்றாம் வீட்டை ராசிநாதனும் சூரியனும் ஆரம்பத்திலே பார்க்கின்றார்கள். ஆரம்பத்திலே 8ஆம் தேதி வரை இளைய சகோதர சகோதரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் அவர்களிடத்திலே சச்சரவுகள், போட்டி, பொறாமைகள், வம்பு வழக்குகள் வரலாம். ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லை என்றால் இளையவர்கள் மூலமாக விரோதங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. 8ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3 கூடிய புதன் அவர் 9இலே வருவார். அப்போது குரு பகவானுடைய பார்வையும் ராசிநாதனுடைய சம்பந்தம் கிடைத்து தான் வீட்டை தானே பார்ப்பதினால் உங்களுடைய தைரியமும் வீரியமும் அற்புதமான முறையில் இருக்கும். இளையவருடைய முழு ஒத்துழைப்பும் சகாயமும் நண்பருடைய சகாயமும் பூரணமாக உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். நாளை வைத்து பார்க்கும்போது நாளுக்கு தர்ம கர்மாதிகளான குருவும் செவ்வாயும் சம்பந்தப்படுவதனால் 4ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் ஏற்படலாம். குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, குடியிருப்புகள் மாற்றம் எல்லாம் ஏற்படும். இருந்தாலும் 4ஆம் வீட்டை சனி பகவான் பார்ப்பதினால் தாயினுடைய உடல்நலத்தில் கட்டாயம் கூடுதல் கவனம் தேவை. வயதானவர்கள் தான் உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதே 4ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சூரிய பகவான். 5ஆம் வீட்டை குரு பகவான் பூர்ணமாக பார்க்கின்றார். 5ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் 9இலே ராசிநாதனுடன் இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதனால் 5ஆம் வீடு பூர்ணமாக பலமடைகின்றது. ஆனால் உங்கள் மனதில் உள்ள கவலைகளும் அல்லல்களும் கஷ்டங்களும் எல்லாம் பூரணமாக விலகி உங்கள் மனதில் உள்ள ஆசைகளும் கனவுகளும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். அது தெய்வ கடாட்சத்தின் மூலம் நடக்கும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் பெரிய அளவில் அவர்கள் வளர்ச்சி அடைவார்கள்.
குறிப்பாக இளையவர்களாக இருந்தால் படிப்பிலும், வாலிப வயது உடையவர்களாக இருந்தால் திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி, தொழிலதிபர்களாக இருந்தால் தொழில்துறையில் வளர்ச்சி என்று சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஏதோ வகையில் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பூரணமான அதிர்ஷ்டங்களை கட்டாயம் அனுபவிப்பதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். ஆறிலே கேது சம்பந்தம் இருப்பதினாலும் ஆறாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே எட்டிலே மறைவதனாலும் ஆறாம் வீட்டில் ஏற்படக்கூடிய கெடுதிகளும் வம்பு வழக்குகளும் போட்டி பொறாமைகளும் உங்களை விட்டு விலகும். எதிரிகள் உதிரிகளாக ஆகிவிடுவார்கள். எதிரியை நீங்கள் வெல்லக்கூடிய ஆற்றலும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடிய சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்தில் எட்டில் இருக்கின்றார். ஏழாம் வீட்டை குரு பகவான் நேரடியாக பார்க்கின்றார். 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் ஒன்பதிலே சென்று குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகின்றார். அப்போது ஏழாம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வை, ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனுக்கும் குரு பகவான் பார்வை கிடைக்கின்றது. 18ஆம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீட்டு பலன் பெரிய அளவிலே கை கொடுக்கும். கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை, அன்பு, அரவணைப்பு, திருமணமாகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கடந்த காலத்தில் எவ்வளவுதான் முயற்சி செய்தும் ஆகாதிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக எளிய முறையில் உங்கள் மனம் போல் மாங்கல்யம் கட்டாயம் அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஒன்பதிலே இருக்கின்றார். அவரே ராசிநாதன் என்பதனால் அவர் ஒன்பதிலே குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் எட்டாம் வீட்டு கெடுபலன்கள் எந்த அளவிலும் உங்களை சோதிக்காது, பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். ஒன்பதும் ஒன்றும் பரிவர்த்தனையாக இருப்பதின் காரணத்தினாலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஒன்பதுக்கு காரணமான சூரியனுக்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பூர்ணமான தெய்வ கடாட்சம் உங்களுக்கு உண்டாகலாம். குறிப்பாக தந்தை, தந்தை உறவுகள் மூலமாக அதிர்ஷ்டங்கள் அல்லது நிலபுலங்கள், சொத்து சுகங்கள், பணம், பட்டம், பதவி என்று வரலாம். குலதெய்வத்தினோடு மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியம், புனித ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்புகள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு பட்டம், பதவி, பேர் புகழ் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் தெய்வ கடாட்சம் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். அது பணமாகவோ பதவியாகவோ அல்லது உங்கள் மனதில் உள்ள நீண்ட நாட்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கலாம். தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாக பூர்ணமான நன்மைகள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 10 குடைவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 11இல் இருக்கின்றார். செய்தொழில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய விருத்தியை, வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய மாதமாக இது அமையும். தொழிலதிபர்கள் தனது தொழிலை மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வார்கள். பணியில் இருப்பவர்களும் ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் பணி செய்வார்கள். பதவி உயர்வுகள், பண உயர்வுகள் ஏற்படலாம். சகல விதமான நன்மைகளும் கிடைப்பதற்கு பூர்ணமாக வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலருக்கு இடமாற்றங்களும் உண்டாகும். அதன் மூலமாக வாழ்வில் வளமும் வசந்தமும் உருவாவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சனி பகவானாக இருக்கின்றார். 10 11 கூடியவர் 11இலே சஞ்சாரிப்பதினால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். எடுக்கின்ற காரியங்கள் வெற்றியடையும். தனப்பிராப்தி அதிகமாக இருக்கும். சுபவீரியங்களும் ஏற்படும். பலருக்கு பயணங்களும் ஏற்படும். அது உள்ளூர் பயணங்களாகவும் வெளிநாடு பயணங்களாகவும் அமையலாம். அதற்கு அடிப்படை காரணம் அவருக்கு சாரம் கொடுத்த ராகு பகவான் 12இலே இருப்பதினால் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய தேவைகளும் வேலைகளும் பூர்த்தி அடையும். அங்கே இருப்பவர்களுக்கு வளமான வசந்தமான வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். பலர் அந்த ஊர் குடிமகன்களாக ஆவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அவர்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் உங்களுடைய ராசியிலே இருந்து பரிவர்த்தனை யோகமாக இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்கள் செலவுகளாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருக்காது என்பது தெளிவு. பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாக அமையும். அது மட்டும் இல்லாமல் அவர் நவாம்சத்திலே அந்த குரு பகவான் கேதுனுடைய சாரம் வாங்கி நவாம்சத்தில் உச்சமடைந்திருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் மிக மிக சுப விரயங்கள் செலவுகளாகும், ஆன்மீக செலவுகளாகும், தான தர்மங்கள் செய்யக்கூடிய செலவுகளாகவும் அமையும் என்பது தெளிவான உண்மையாகும். ஆக மேஷராசிக்கு ஜனவரி மாத பலன்கள் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாத பலன்கள் பெரிய அளவிலே அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பிலே ஆரம்பத்திலே அமைந்திருக்கின்றது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியும் வளர்ச்சியும் பலமும் கட்டாயம் அமைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பற்றி பார்ப்போம். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டால் எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய பூஜை அறையிலே மண்ணால் ஆன நெய் தீபங்களை ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ வழிபடுவது நன்மை தரும். இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து திருப்பாவையோ திருவெம்பாவையோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தையோ உங்களுக்கு பிடித்த பாசுரங்களை கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் அளவற்ற சக்திகளை கொண்டது. வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் முழுவதும் நீங்கள் இதை பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவதாலும் பிதுர்க்கடமைகளை முறையான முறையில் நீங்கள் கட்டாயம் செய்து வந்தாலே போதும், சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒவ்வொரு ஜோதிடம் சம்பந்தமான உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமாக வரக்கூடிய காலங்களிலே ஒவ்வொன்றாக பதிவிட உள்ளோம். நன்றி, வணக்கம்.